வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பொன்னேரி கரிகிருஷ்ண பெருமாள் கோவில் சித்திரை பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த திருவாயர்பாடியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற சௌந்தரியவல்லி சமேத கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இக்கோவிலின் சித்திரை மாத பிரம்மோற்சவ பெருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. முன்னதாக நேற்று இரவு அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. இன்று காலை கொடியேற்றத்தின் ஒரு பகுதியாக கரிகிருஷ்ண பெருமானுக்கும் சௌந்தரியவல்லி தாயாருக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து மேல தாளங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓதியபடி பட்டாச்சாரியர்கள் கொடிப்பட்டத்தை கொடிமரத்தில் ஏற்றி வைத்தனர். இதையடுத்து கொடிமரத்திற்கு சிறப்பு வழிபாடு நடத்தி மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கரிகிருஷ்ண பெருமான் 4 மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று எம்பெருமானை தரிசித்து சென்றனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிறுணியம் பலராமன், நகரமன்ற தலைவர் டாக்டர் பரிமளம், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ப. சங்கர், முன்னாள் கவுன்சிலர் ஜோதீஸ்வரன், கோவில் நிர்வாகிகள் தசரதன், ஞானசேகரன், மாதவன், புண்ணியகோடி, ராமலிங்கம், கோகுலசேகர், முகந்தராவ், உமாகாந்தன், முருகன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர்.